ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சட்னி எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த ரெண்டு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கப் தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி லைட்டாக ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை உள்ள சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு காரத்துக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் சட்னிக்கு வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இந்த மாதிரி 3 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சேர்த்துருக்குங்க. பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரவா தோசைக்கு அரைக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. இட்லி தோசை அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி பாத்திலேயே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்து நல்லா கலந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான நம்ம ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரவா தோசை ஆல்ரெடி நம்ம சேனல் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். Thank you.